ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
போக்குவரத்து வாகனங்களுக்கான பர்மிட் இணைய வழியில் பெறும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தமிழக போக்குவரத்து ஆணையரக அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பது வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள், யூனிட் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. தினமும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் புதிய பர்மிட் பெற விண்ணப்பித்து வருகின்றனர். இதற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் நேரில் விண்ணப்பித்து பெற வேண்டியுள்ளது. மேலும் பர்மிட் வாங்க குறைந்தது ஏழு முதல் பத்து நாட்கள் வரை ஆகின்றன. இந்த வசதியையும் ஆன்லைனில் கொண்டு வர வேண்டும் என பல தரப்பிலும் கோரிக்கைகள் வந்தன. இதுகுறித்து போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் கூறிய போது, வாகன போக்குவரத்திற்கான ஆவணங்களை T N S T A dot G O V dot in என்ற தளத்தில் பெறும் திட்டத்தை படிப்படியாக செயல்படுத்தி வருகிறோம். பஸ், ஆட்டோ, வேன், லாரி போன்ற வாகனங்களுக்கு புதிய பர்மிட் தற்போது வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் நேரில் வழங்கப்படுகின்றன. வாகனங்களின் ஆவணங்களை சரிபார்த்து வழங்க தாமதம் ஏற்படுகிறது. இனி பர்மிட்டையும் ஆன்லைனில் பெறும் வசதியை ஏற்படுத்த உள்ளோம். இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அடுத்த சில மாதங்களில் இந்த வசதி அறிமுகம் செய்யப்படும். இந்த வசதி அமலுக்கு வரும்போது விண்ணப்பித்த இரண்டு நாளில் பர்மிட் பெற முடியும் என்று தெரிவித்தனர்.